அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் அஞ்சு மூலதனச் சந்தை அந்த லெசனில் பகுதி மூணு பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த லெசனோட இந்த பகுதி மூணோட இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓகே, வாங்க இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு அஞ்சு புள்ளி ஜீரோ ஆறு புதிய நிதி நிறுவனங்கள். ஓகே, அதாவது மூலதன சந்தையின் கீழே என்னென்ன நிதி நிறுவனங்கள்லாம் அவங்க உருவாக்கியிருக்காங்க, அது என்ன காரணத்துக்காக உருவாக்கியிருக்கிறாங்க அப்படி சொல்லி என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது துணிகர நிதி நிறுவனம், இங்கிலீஷில் வெஞ்சர் ஃபண்ட் இன்ஸ்டிடியூஷனல். சரியா? இதுக்கு இன்னொரு டேர்மு வெஞ்சர் கேபிட்டல்னு வேறு சொல்லுவாங்க. அது என்ன வெஞ்சர் ஃபண்ட் இன்ஸ்டிடியூஷன், துணிகர நிதி நிறுவனம்னா அப்படின்னு அர்த்தம்னா, புதிய புதிய கண்டுபிடிப்புகள், ஓகே, புதிதாக இருக்கக்கூடிய தொழில்நுட்ப திட்டங்கள், ஓகே, அந்த திட்டத்துக்காக என்ன பண்ணுறாங்க, செய்யக்கூடிய, அதாவது முத செய்யக்கூடிய முதலீடத்தான் நம்ம என்ன சொல்ல அழைக்கிறோம், துணிகர நிதி நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ வாங்க தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்க பாருங்கள். துணிகர மூலதன நிதி என்பது சாதாரண நிதியில் ஒரு பகுதியாகும். என்ன பண்ணுறாங்க, சாதாரணமாக அந்த இருக்கக்கூடிய ஒரு நிதியில், ஓகே, ஒரு ஃபினான்ஸில் இது ஒரு part, okay, one of the part அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து இது புதிய திட்டம் மற்றும் கண்டுபிடிப்பிற்கு நிதி வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டதாகும். அன்றைய மணிக்குங்க, இந்த நிதி எதுக்காக கொண்டு வந்துருக்குறாங்க, புதிய திட்டங்கள் மற்றும் கண்டுபிடிப்புக்காக கொண்டு வந்தது என்னது, இந்த துணிகர நிதி. ஓகே, இங்கிலீஷில் வெஞ்சர் இன்ஸ்டிடியூஷனல் ஃபண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து துணிகர மூலதனம் என்பது தொழில்நுட்ப திட்டங்களை வணிகமயமாக்குவதற்கு தேவையான நிதியினை அளிக்கிறது. பல சிறப்பு மிக்க நிதி நிறுவனங்களில் துணிகர முதல மூலதன நிதி மூலமே உச்சநிலையை அடைந்துள்ளது. என்ன பண்ணுறாங்க, பல்வேறு விதமான சிறப்புமிக்க நிதி நிறுவனங்கள் இருக்காங்கல்ல, அது எது மூலமாக அவங்க டெவலப் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி venture capital fund, I mean இந்த துணிகர நிதியை மூலமாக என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்துட்டு டெவலப் ஆகி வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், அவை அது என்னென்னலாம் இருக்குது சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐசிஐசிஐ ஆபத்து மூலதனம், ஐடிபிஐயின் துணிகர நிதி, எஸ்ஐடிபிஐயின் தொழில்நுட்ப வளர்ச்சி, இந்திய கட்டமைப்பு நிறுவனம், டி டிடிஐசிடி மற்றும் பல. இதெல்லாம் எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் டெவலப் ஆகி வந்திருக்குது அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் டெவ துணிகர நிதி மூலமாக தான் என்ன பண்ணாங்களாம், டெவலப் ஆகி வந்ததாக சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பரஸ்பர நிதி. ஓகே, செகண்டு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான பரஸ்பர நிதி அப்படின்னு எடுத்தோன்னா, சிறு சிறு முதலீட்டாளர் இருக்கிறாங்களா, சிறு சிறு முதலீட்டாளர்கிட்ட என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய நிதிகளை, அவங்களுடைய சேமிப்பை வந்து என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக பெரிய நிறுவனங்களில் முதலீடு செய்கிறது பேர் தான் என்னது, இந்த பரஸ்பர நிதி. ஓகே, ஸ்மால் சொன்னோம்னா ஸ்மால் இன்வெஸ்டர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்மால் இன்வெஸ்டருடைய அந்த முதலீட்டை, அந்த நிதியை திரட்டி என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய நிறுவனத்தை என்ன பண்ணுறாங்க, முதலீடு செய்கிறாங்க. ஓகே, இப்போ தியரிட்டிக்கலாக பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு. சிறு முதலீட்டாளர்களின் சேமிப்பை பெரிய முதலீடாக மாற்றும் நிதி நிறுவனங்களை பரஸ்பர நிதி என்கிறோம். ஓகே, டூ மார்க் கேட்பாங்க. ஓகே, என்ன பண்ணுறாங்க, சிறு முதலீட்டாளருடைய சேமிப்பை பெரிய முதலீட்டாக மாற்றுவதற்கு என்ன பண்ணுறாங்க, நிதி நிறுவனங்களிடையே பரஸ்பரம் நிதி என்கிறோம். ஓகே, சின்ன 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 ஸ்மால் இன்வெஸ்டர் இருக்கிறாங்கள, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தை மொத்தமாக சேகரித்து என்ன பண்ணுறாங்க, பெரிய முதலீடாக மாற்றுறது தான் இதனுடைய குறிக்கோளாக இருக்குது. ஓகே, பரஸ்பர நிதி நிறுவனம் பங்குதாரரிடமிருந்து பெற்ற நிதியினை முதலீடு செய்வதற்கு அந்த முதலீட்டில் பெற்ற பலனை பங்குதாரருக்கு அளிக்கிறது. என்ன சொல்கிறாங்க, இது வந்துட்டு இப்போ அந்த பங்குதாரர்கிட்டருந்து பெற்ற நிதியை என்ன பண்ணுறாங்க, அதை வந்து முதலீடு செஞ்சது மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த லாபத்தை என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நிதி நிறுவனங்களான அது என்னென்ன நிதி நிதி நிறுவனங்கள்லாம் அவங்க கொடுத்து அவங்களுடைய பங்களிப்பு செஞ்சுட்ருக்காங்க பார்த்திங்கன்னா, அதில் ஒன்று L I C, L I C Life Insurance Corporation of India, U T I Unit Trust of India. Okay, மற்றும் வணிக வங்கிகள் எஸ்பிஐ மற்றும் கனரா வங்கி போன்றவை பரஸ்பர நிதி நிறுவனத்தில் ஈடுபடுகின்றன. ஓகே, இது எந்தெந்த வங்கி நிறுவனங்கள்லாம் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. நிதி நிறுவனங்களில் எல் எல்ஐசியும் யூடிஐயும் வருது. வணிக வங்கியில் எஸ்பிஐயும் கனரா வங்கியும் போன்ற வங்கிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த பரஸ்பர நிதியில் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஓகே, அதிக பலன், நெகிழ்வுத்தன்மை, பாதுகாப்பு, மற்ற வரியிலிருந்து பாதுகாப்பு போன்ற நன்மைகளை பரஸ்பர நிதி மூலம் முதலீட்டாளருக்கு கிடைக்கிறது. ஓகே, முதலீட்டாளருக்கு எப்படியெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு அந்த முதலீடு செய்யக்கூடிய நபர்கிட்டருந்து ஓகே அதை வாங்கி என்ன பண்ணுறாங்க, பணம் தேவைப்படக்கூடிய நபருக்கு என்ன பண்ணுறாங்க, கொடுக்கறது மூலமாக அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தையும் என்ன பண்ணுறாங்க, பகிர்ந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மூன்றாவது ஏட்டுக்கடன் தரகு முகமை நிறுவனங்கள், இங்கிலீஷில் ஃபேக்டரிங் இன்ஸ்டிடியூஷன். இது என்ன அர்த்தம்னா, ஒரு வங்கியோ ஓகே அல்லது ஒரு நிதி நிறுவனங்களோ என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய வாடிக்கையாளர்கிட்டருந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு சில அவங்க விற்ற விற்பனை மூலமாக கிடைக்கக்கூடிய ஓகே பெற வேண்டிய பெறுதல்கள் இருக்கும் பார்த்திங்களா. ஒரு பொருளை பொருள் மீன்ஸ் இந்த பொ பொருள் விற்கிறது கிடையாது. ஓகே, அவங்க செய்யக்கூடிய சேவைகளுக்காகவும் சரி, இல்லை அதர் ஃபெசிலிட்டிஸாலும் சரி தான். ஓகே, அந்த செய்யக்கூடிய சேவைகளுக்காக அந்த விற்பனைக்காக அந்த பெறுதலில் அந்த வசூல் செய்யக்கூடிய அந்த பணியை தான் என்ன சொல்கிறோம் நம்ம, ஏட்டுக்கடன் தரகு முகமைன்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்க பாருங்கள். விற்பனை மூலம் பெற வேண்டிய பெறுதல்களின் அடிப்படையில் நிதி நிறுவனங்கள் செய்யும் நிதி ஏற்பாடே ஏட்டுக்கடன் தரகு முகமை ஆகும். இந்த இடத்துல விற்பனை அப்படிங்கிற என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க செய்யக்கூடிய சர்வீஸ். ஓகே, நீ அதுக்காண்டி என்ன பொருளெல்லாம் விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. ஓகே, என்ன பண்ணுறாங்க? சர்வீஸ், அவங்க கொடுக்கக்கூடிய சர்வீஸ்க்காக. ஓகே, அதன் மூலமாக பெற வேண்டிய பெறுதல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க? நிதி வந்து திரட்டுறாங்க. ஓகே, அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஏட்டுக்கடன் தரகு முகமை, இங்கிலீஷில் ஃபேக்டரிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ஏட்டுக்கடன் தரகு முகமை அதனுடைய வாடிக்கையாளருக்காக ஏட்டுக்கடன்களை வசூலிக்கும். இந்தியாவில் செயல்படும் சில நிறுவனங்களாவன எஸ்பிஐ மற்றும் வணிக சேவைகள், எஸ்பிஐயின் துணை நிறுவனம் மற்றும் கான் பேங்க் ஃபேக்டரிங் லிமிடெட், கனரா வங்கி துணை நிறுவனம் ஆகும். ஓகே, இது என்ன பண்ணுறாங்க? ஒவ்வொரு அந்த ஏட்டுக்கடன் தரகு முகமை யாரெல்லாம் வசூல் செய்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க மற்றும் அவருடைய துணை நிறுவனம் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்து நான்காவது இந்திய உடனடி பங்கு மாற்றகம், இங்கிலீஷில் over the counter exchange of India. இது என்ன இந்திய, இதை சுருக்கமாக வந்து ஓடிசின்னு சொல்லுவாங்க. ஓடிசிஐ. ஓகே, ஓடிசிஇஐ அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்கிறாங்க. அது என்ன? Over the counter exchange of India அப்படின்னா என்ன? முதல்ல இருக்கக்கூடிய சொல்கிற இதுக்கு முன்னாடி இதுக்கு குறிப்பிட்டிருக்க நேம் பார்த்திங்கன்னா ஓடிசி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, ஓடிசி இதை பற்றி இதை வச்சு தான் அழைப்பாங்க. இப்போ தான் நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? முழு பெயரை வச்சு நம்ம அழைக்கிறோம். ஓகே, பழைய புக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, பழைய புக்கு மீன்ஸ் காலேஜ் லெவலில். ஓகே, அந்த புக்கெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓடிசின்னு தான் அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு டிரான்சாக்ஷன், ஒரு முதலீட்டு இருக்கக்கூடிய அந்த பத்திரங்களை ஓகே நம்மளுடைய ஃபிசிக்கலாக கைக்கு கை மாறுறதை விட என்ன பண்ணுறாங்க, த்ரோட் எலக்ட்ரானிக் வைஸ் மின்னணு ரீதியாக வந்து எல்லா விதமான நடவடிக்கைக்கும் நடக்கிறதுக்கு பேர் தான் என்ன சொல்கிறோம் நம்ம ஓடிசி, தமிழில் இந்திய உடனடி பங்கு மாற்றகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? பங்குகளை இந்தியா முழுவதும் மின்னணு மூலம் வியாபாரம் செய்யும் நோக்கத்தோடு முதன்மை நிதி நிறுவனங்களாக உருவாக்கப்பட்டதே ஓடிசிஇஐ என்பதாகும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பங்குகளை இந்தியா முழுக்கோ என்ன பண்ணுறாங்க, மின்னணு ரீதியாக வந்து விற்பனை செய்யக்கூடிய நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் என்னது, இந்த ஓடிசிஇஐ. ஓகே, ஒன் வேர்டில் கேட்க சான்ஸ் இருக்குது. ஓகே, த்ரீ மார்க்லேயே இருக்குது ஓடிசினா என்றால் என்னன்னு சொல்லிட்டு. சரிங்களா? சாரி, டூ மார்க்கில் இருக்குது, ஆனால் த்ரீ மார்க்கில் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, எக்ஸாமில் மாதிரி சொல்லிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு, இதன் மூலம் முதலீட்டாளர்கள் மற்றும் நிறுவனத்திற்கு சில பிரச்சனைகள் இருந்த போதிலும் வெளிப்படைத்தன்மை, விரைவான முடிவு, நெகிழ்வுத்தன்மை ஆகியவை நன்மைகள் அளிக்கிறது. ஓகே, இது மூலமாக வந்து ஒரு சில குறைபாடுகள் இருந்தால் கூட என்ன பண்ணுறாங்க, அந்த குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணிவிட்டு நன்மைகளை மட்டுமே என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது, இந்திய தேசிய பங்கு மாற்றக லிமிடெட். ஓகே, லிமிட் இங்கிலீஷில் National Stock Exchange of India Limited அப்படின்னு சுருக்கமாக என்எஸ்இஐ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். பங்குச்சந்தையின் மாதிரியாக என்எஸ்இஐ என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எதன் மாதிரியாக உருவாக்கிக்கிறாங்க? பஞ்சு பங்குச்சந்தை, இந்த ஷேர் மார்க்கெட் சொல்லுவோம்ல, ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் ஒன்று தான். ஓகே, அது ரீதியாக அதை மாதிரியாக வச்சு உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த என்எஸ்இஐ. ஓகே, அது எப்போ கொண்டு வந்துக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொண்டு வந்துக்கிறாங்க. ஓகே, இச்சந்தையின் நோக்கமானது மின்னணு பங்குகளை இந்தியா முழுவதும் அமைத்து கொடுப்பதாகும். இந்நிறுவனம் திறமையான மற்றும் வெளிப்படைத்தன்மை கொண்ட பங்கு வியாபாரத்தை எதிர்பார்க்கிறது. இதோடைய நோக்கம் என்னவாக இருக்குது? இதோட செயல்பாடு என்னவாக இருக்குது? இந்தியா முழுக்க பங்கு வர்த்தகம் எது மூலமாக, அந்த மின்னணு மூலமாக நடக்கிறதை என்ன பண்ணுறாங்க, ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது, தேசிய தீர்வக மற்றும் களஞ்சிய அமைப்பு, இங்கிலீஷில் National Clearance and Depository System. Okay, இப்போ நீங்கள் இதை படிக்கிறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் காலேஜில் போனீங்கன்னா ஃபினான்ஷியல் மார்க்கெட் அண்ட் சர்வீசஸ் அப்படி சொல்லி ஒரு பேப்பர் இருக்கும். Okay, one of the subject தான். பிகாம் எடுக்கிறீங்க இல்லை அதர் நம்ம காமர்ஸ் ரிலேட்டடாக எதுவும் கோர்ஸ் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த இது வரும். எம்பிஏ அப்புறம் பிகாம் முடிச்சு எம்பிஏ போகிறீங்க, ஃபினான்ஸ் எடுக்கிறீங்கனாலும் அங்கேயே இதில் படிப்பீங்க. ஓகே, ஃபினான்ஷியல் மார்க்கெட்ஸ் அண்டு சர்வீசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புக்கே இருக்குது இதை பற்றி. ஓகே, அதோட ஒன் ஆஃப் the part தான் இது. ஓகே, இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரே ஒரு என்ன சொல்ல ஒரு பேராகிராஃபில் அடக்கிட்டாங்கல்ல, காலேஜில் வந்து நீங்கள் இதை பற்றி என்ன பண்ணுவீங்க, டீட்டெயில்டாக படிப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க இதில் என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். பங்கில்லா வணிக முறையின் கீழ் பத்திரங்களின் தீர்வுகள் அனைத்தும் பதிவேட்டின் மூலமே நடைபெறுகிறது. பங்கில்லா வணிக முறையின் கீழ்கண்ட மூன்று பகுதிகள் உள்ளடக்கியுள்ளது. என்ன சொல்கிறாங்க? பங்கில்லாத வணிக நடைமுறைக்கு வணிக நடைமுறை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் எதுக்கு கீழே நடக்குதான், பத்திரங்களை தீர்வு மூலமாக நடக்குது. இப்போ நான் ஒருத்தவங்க ஒரு பங்குகளை வாங்கி விற்கிற செயல்பாடு செய்கிறாங்கன்னா அவர் எதன் கீழே தான் செயல்படுறாரு? அவருக்குன்னு எந்த வித கான்ட்ரிபியூஷன், அவருக்கு ஏதோ ஒரு பங்களிப்பும் கிடையாது. One of the intermediate, okay, agent மாதிரி தான் அவர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, வாங்கி கொடுக்குறது மூலமாக. ஓகே, அவர் அப்படி பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் என்னென்ன மாதிரியான அந்த இதெல்லாம் பெற்றிருக்கணும், என்ன மாதிரியான அவருடைய தகுதிகள் பெற்றிருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, கீழே கொடுத்துக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், தேசிய வணிக ஒப்பீடு மற்றும் அறிக்கை முறையானது பங்குச்சந்தையின் வரையறை மற்றும் கட்டளையை விளக்குகிறது. ஓகே, தேசிய வணிக ஒப்பீடு சொல்கிறாங்க. அது எப்படி இருக்கா, அதோடைய அறிக்கை அந்த ஸ்டேட்மெண்ட் ஏதோ ஒரு ஒப்பீடு இருக்குது, பத்திர இந்திய பத்திர சந்தை இருக்குல்ல, அதோடைய ஒப்பீடாக தான் இருக்குது. ஓகே, அவங்களுடைய கொடுக்கக்கூடிய கட்டளைகள் கைட்லைன்ஸ், ஓகே, அதை சார்ந்தே தான் வந்து இது வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஆவணா தீர்வு தேதியன்று தரகர்களின் நிகர ரொக்கம் மற்றும் பங்கு பொறுப்புகளை தேசிய அகற்றீட்டு முறை முடிவு செய்வதை குறிக்கோளாக கொண்டுள்ளது. ஓகே, தீர்வு தேதி தேதினா எப்போ நீங்கள் அந்த அந்த பத்திரத்தை வந்துட்டு என்ன பண்ணுறீங்க, டெலிவரி பண்ணுறீங்க, கிளியர் பண்ணுறீங்களோ அந்த வாங்கக்கூடிய நபருக்கு அப்போ என்ன சந்தை மதிப்பு, என்ன நிகர ரொக்க மதிப்பு இருக்குதோ அதை பொறுத்து என்ன பண்ணணும், அது அந்த அந்த தேசிய தீர்வகம் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கு கருத்துரை பொறுத்து அதோடைய கைட்லைன்ஸ் கட்டளையை பொறுத்து என்ன பண்ணணும், இது வந்து இருக்கணும். சரிங்களா? அடுத்து ஈனா, எந்த ஒரு பத்திரமும் மாற்றப்படாமல் மின்னணு மூலம் பதிவு செய்யப்பட்டு பங்கு உரிமையை மாற்றுவதை தேசிய வைப்பு அமைப்பு செய்கிறது. என்ன பண்ணுறாங்க, எல்லா எந்த ஒரு பங்குமே என்ன பண்ணுறாங்கன்னா மின்னணு மூலம் பதிவு செய்யப்பட்டு பங்கு உரிமையை மாற்றுவதை, ஓகே, என்ன பண்ணுறாங்க, எல்லாமே வந்து டிஜிட்டல் ஓரியன்டாக எலக்ட்ரானிக் ஓரியன்டாக நடக்குது. அதை பதிவு பண்ணதுக்கப்புறம் அந்த பங்குகளை வாங்கின நபருக்கு வழங்குற வரைக்கும் உள்ள எல்லா நடவடிக்கையும் யாரைத்தான் உற்பத்தி இருக்குது, இந்த தேசிய தீர்வகம் மற்றும் களஞ்சியோட அமைப்பாக இருக்குது. சரிங்களா? அடுத்து ஏழாவது, தேசிய பத்திரங்கள் களஞ்சியம் லிமிடெட், இங்கிலீஷில் நேஷனல் செக்யூரிட்டிஸ் டெபாசிட்டரிஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லி பாருங்கள். காகிதமில்லா மற்றும் காகித மாற்று பங்குகளை கொண்டு வருவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு என்எஸ்டிஎல்லில் உருவாக்கப்பட்டது. என்ன பண்ணுறாங்க, காகிதம், உங்களுக்கு காகிதம் இல்லை அப்படின்னா தெரியும், ஓகே, நம்ம பேப்பராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்ல அந்த மாதிரி பங்குகளுக்கும் மற்றும் காகிதமற்ற, ஓகே, காகிதம் இல்லாத பங்குகள்னால் எலக்ட்ரானிக் ஓரியன்டாக, ஓகே, அந்த ரெண்டு பங்குகளும் ஓகே கொண்டு வரதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த என்எஸ்டிஎல்ங்கிறத கொண்டு வந்துக்கிறாங்க. அப்படின்னு அர்த்தம், நேஷ்னல் செக்யூரிட்டிஸ் டெபாசிட்டரி லிமிடெட் அப்படி சொல்லி அர்த்தம். ஓகே, அதை என்ன பண்ணாங்க, இரண்டாம் சந்தையில் வியாபாரத்திற்கு பின் ஏற்படும் சிக்கல்களை தீர்க்கவும் என்எஸ்டி என்ன பண்ணாங்க, உருவாக்குனாங்க. இந்த இரண்டாம் சந்தை சந்தையை பார்த்தோம்னா முதன்மை சந்தை, இரண்டாம் சந்தைன்னு சொல்லிட்டு, இரண்டாம் சந்தை என்ன அர்த்தம், முதன்மை சந்தையில் யாராவது ஒருத்தவங்க ஒரு அமௌண்ட் அந்த பங்குகளுக்கு உண்டான அமௌண்ட் கட்டாமல் இருக்கிறாங்க. நான்கு வகையான மணிகள் பார்த்தோம், பணம் பார்த்தோம்ல, அழைப்பு பணம், ஒதுக்கீட்டு பணம், முதல் அழைப்பு, இரண்டாம் அழைப்புன்னு சொல்லி பார்த்தோம். இதில் ஏதாவது ஒரு பணம் அவங்க கட்டாமல் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த பங்குகளை என்ன பண்ணிடுவோம், நம்ம ஒரிப்பிழப்பு செஞ்சுட்டு வேறொரு நபருக்கு விற்கக்கூடிய இடம் தான் என்னது, இந்த இரண்டாம் நிலை சந்தை. ஓகே, இதில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்களை யார் தீர்க்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த நேஷ்னல் செக்யூரிட்டி டெபாசிட்டரிஸ் சிஸ்டம் வந்து செய்கிறாங்க. ஓகே, தமிழில் தேசிய பத்திரங்கள் கலைக்களஞ்சியம் லிமிடெட். ஓகே, அடுத்து கடைசியாக பார்க்க போகிறது எட்டாவது, இந்திய பங்கு வைப்பு கழகம் லிமிடெட், இங்கிலீஷில் stock holding corporation of India limited. அது என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். என்ஹெச்சிஐஎல் நோக்கமானது பங்குச்சந்தை நடவடிக்கையில் மத்திய பத்திர வைப்பாக செயல்படுவது ஆகும். என்ன பண்ணுறாங்க, அதாவது இந்த இதோட நோக்கம் என்ன அர்த்தம்னா, வாங்குவோரும் சரி அந்த விற்பவோரும் சரி என்ன பண்ணுறாங்க, மத்திய பத்திர வைப்பாக செயல்படுவதை. ஓகே, ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணுறாங்க, காமனாக செயல்படுவதை. கழகம் தேசிய அளவிலான நிர்வாக சீர்திருத்த பணிகளை செய்கிறது. ஓகே, நேஷ்னல் லெவலில் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்துட்டு எல்லா வித பணிகளும் செய்கிறாங்க. இவங்க சென்ட்ரலைஸ்டாக என்ன பண்ணுறாங்க, அவங்க செயல்படுறாங்க. ஓகேவா?
அடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா இருக்குல்ல, தங்கம் முலாம் முனை சத் சாரி தங்கம் முலாம் முனை சந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கிலீஷில் கெல்டு எச்சுடு மார்க்கெட். ஓகே, இந்த கெல்டு எச்சுடு மார்க்கெட்டு அப்படிங்கிற சொல்லி கேட்குறது வந்து த்ரீ மார்க்கில் வரும். ஓகே, கொஷினை கேட்பாங்க. இதுக்கு அந்த தங்கமுலாம் முனை சந்தைக்கு பேர் என்ன அர்த்தம்னா இன்னொரு பேர் அரசு பத்திரங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம் இப்போ என்னென்னு. தங்க முலாம் முனை சந்தை, இங்கிலீஷில் கெல்ட் எச்சுடு மார்க்கெட் என்பது அரசு பத்திரங்கள் எனவும் அழைக்கப்படுகிறது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இது அரசு மற்றும் பகுதி அரசு பத்திரங்களாக சந்தையாகும். இச்சந்தையில் வர்த்தகம் செய்யப்படும் பத்திரங்களில் ஒரு முக்கியமான செயல்பியல்பு என்னவென்றால் அவை மத்தியில் நிலைத்தன்மை கொண்டவைகளாகவும் மற்றும் வங்கியரால் அதிகம் தேவைப்படுவதாகவும் உள்ளது. ஓகே, இது என்ன பண்ணுறாங்க, அரசாங்கமும் பகுதியாக அரசாங்கம் சேரக்கூடிய அவங்க பங்கு பெறக்கூடிய சந்தை தான் இந்த சந்தைன்னு சொல்கிறாங்க. இது வங்கியரால் அதிகமாக என்ன பண்ணுறாங்க தேவைப்படக்கூடிய ஒரு சந்தை தான் என்ன சந்தை, இந்த வந்து தங்கமுலாம் சந்தை சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இது என்னென்ன சிறப்பு அம்சம் பெற்றிருக்குன்னு சொல்லி கீழே பாருங்கள். ஒன்றாவது, முதலீடுகள் மீது உத்தரவாத வருமானம். இந்த மாதிரி ஒரு முதலீடு பண்ணுறீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுறாங்க, அஷூர்டு இன்கம் வந்து உங்களுக்கு என்னது கிடச்சிருது. ஓகே, அதுக்கப்புறம் பத்திரங்களில் ஊக வாணிபம் இல்லை. ஊக வாணிபம் சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்பெக்குலேட்டர் அவங்க யாரும் என்ன கிடையாது, இன்வால்வ் ஆகிறது கிடையாது. அதாவது ஏற்ற இறக்கங்கள்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. ஊக வணிகம்னா என்ன சொல்லி நீங்கள் அடுத்த ஏழாம் லெசன்லாம் படிப்பீங்க. ஓகே, நான்கு வகையான ஊக வணிகர்கள் இருப்பாங்க. காளை, கரடி, கலைமான், முடவாத்து. இங்கிலீஷில் புல், பியர், லேம்ஸ்டக், ஸ்டேக் சொல்லி என்ன பண்ணுறாங்க, நான்கு வகையாக சொல்லியிருப்பாங்க. ஓகே, அது எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னா ஏற்ற விலையுடைய உயர்வை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகே, அதை நம்ம அந்த லெசன் வர்றப்ப பார்க்கலாம். ஓகே, இது என்ன கிடையாது, ஊக வணிகம் வந்து கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் நிறுவனம் சார்ந்த முதலீட்டாளர்கள் அவர்கள் நிதி ஒரு பகுதியை இவ்வகை பத்திரங்கள் முதலீடு செய்ய சட்டத்தால் கட்டாயப்படுத்துகிறார்கள். என்ன பண்ணுறாங்க, நிறுவனத்தார் இருக்கிறாங்கன்னா அவங்க முதலீடு என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பாக இதில் முதலீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, கட்டாயப்படுத்துகிறாங்க. அடுத்து எல்ஐசி, ஜிஐசி, பிஎஃப்ஸ் மற்றும் வணிக வங்கிகளால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. ஓகே, இந்த எல்ஐசி இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, L I C, G I C, L I C life insurance of corporation life insurance corporation of India, ஜிஐசிங்க general insurance corporation of India, பிஎஃப்ங்கிறது provident fund. Okay, retirement benefit சொல்லுவாங்களா அது. ஓகே, இதிலெல்லாம் என்ன பண்ணுறாங்க அவங்க வந்துட்டு வணிக வங்கிகள் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. ஓகே, இதில் முதலீடு செய்கிறதுக்கு தூண்டுறாங்க. ஓகே, அதிகளவு பண பண பர பரிவர்த்தனைகள் ஒவ்வொரு பரிவர்த்தனையும் மாற்றுறதுக்கு தேவையை உருவாக்குறது. ஒவ்வொரு பரிவர்த்தனையும் என்ன பண்ணுறாங்க, அந்த மாற்றத்துக்காக என்ன பண்ணுறாங்க, உருவாக்கி தர்றாங்க. ஓகேங்களா, அதை பொறுத்து அது வந்து அமையுது. அடுத்து அந்நிய செலாவணி சந்தை. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது அந்நிய செலாவணி சந்தை. இங்கிலீஷில் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மார்க்கெட் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது வந்து நம்ம அந்நிய நாட்டுடைய பணத்துடைய குறியீடு. ஓகே, இப்போ அந்நிய செலாவணி சந்தை அப்படின்னா என்ன சொல்லி பாருங்கள். அந்நிய செலாவணி சந்தை அந்நிய செலாவணி வர்த்தகத்திற்கு உதவி செய்கிறது, உதவி புரிகிறது. இது உலகிலேயே மிகப்பெரிய மற்றும் அதிக நீர்மத்தன்மை கொண்ட ஒரு சந்தையாக ஒரே நாளில் ஐந்து ட்ரில்லியன் டாலர்களுக்கு மேல் வர்த்தகம் மேற்கொள்ளப்படுகிறது. அனைத்து நாடுகளின் நாணயங்களையும் உள்ளடக்கியுள்ளது மற்றும் எந்த ஒரு தனி நபர் நிறுவனம் அல்லது நாடு இதில் பங்கேற்க முடியும். என்ன அர்த்தம்னா, அந்நிய செலாவணி சந்தைங்கிறது உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் பங்கேற்கக்கூடிய ஒரு சந்தை தான் என்னது இந்த சந்தை. இந்த சந்தை என்ன பண்ணுறாங்களா, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுடைய கரன்சி என்ன பண்ணுறாங்க, இதில் வந்துட்டு பரிவர்த்தனை செய்கிறாங்க. சரிங்களா? இதில் ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஐந்து ட்ரில்லியன் அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, டாலருக்கு மேலே வியாபாரம் வர்த்தகம் வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க சொல்லி கொடுத்துக்கிறாங்க. இது என்ன பண்ணலாம், தனிநபரும் போகலாமா, மற்ற நாடுகளில் என்ன பண்ணலாம், இது வந்துட்டு பங்கேற்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பண்டக சந்தை, கமாடிட்டிஸ் மார்க்கெட் சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். வழங்கப்படும் புற கொள்முதல்களை அதிகப்படியாக கடந்து செல்லும் நிதி பரிண பரிவர்த்தனைகளை கொண்ட ஐம்பது முக்கிய பண்டக சந்தைகளுக்கு இடையே முதல் நிலை பொருட்களை வர்த்தகம் செய்வதை பண்டக சந்தை மேலாண்மை செய்கிறது. என்ன அர்த்தம்னா, இது வந்து மற்றவங்களுக்கு வழங்க வழங்கக்கூடிய ஓகே அவங்கள்ட்ட இருந்து கொள்முதல்னா வாங்குறது அர்த்தம். ஓகே, அதிகப்படியான வாங்கக்கூடிய அந்த பொருட்களை என்ன பண்ணுறாங்க, ஐம்பது சதவீதம் என்ன பண்ணுறாங்களா, இதை வந்து முடிவுற்ற பொருள் மாற்றுறதுக்கு வந்து இவங்க உதவிகரமாக இருக்கிறாங்க. அடுத்து பண்டங்கள் பொதுவாக இரண்டு துணை பிரிவுகளாக வகைப்படுத்தியுள்ளது. ஓகே, இந்த ஆயில் சொல்லுவாங்களே, குரூட் ஆயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன crude oil, petrol, diesel, white பெட்ரோல்னு சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் இருக்கிறது என்னது, இந்த குரூட் ஆயிலேருந்து தான். ஓகே, பார்க்குறதுக்கு தார் மாதிரி இருக்கும், தார் கலரில் இருக்கும். அதுலேருந்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சமாக ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி தான் அந்த மண்ணெண்ணெய், பெட்ரோலு, டீசல் இதெல்லாம் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அதை தான் சொல்லிக்கிறாங்க. இப்போ அதில் கமாடிட்டி வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க பொருட்களை. ஒன்று கடின பண்டக சந்தை, ஓகே, ஹார்டு கமாடிட்டிஸ் மார்க்கெட். இரண்டாவது மென் பண்டக சந்தை, சாஃப்ட் கமாடிட்டிஸ் மார்க்கெட்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. இது ஒன்றில் கேட்க சான்சஸ் இருக்குது. கீழ்கண்டவற்று எது கடின பண்டக சந்தையின் கீழ் வரும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகே, அது என்னென்னு சொல்லி பாருங்கள். கடின பொருட்கள் என்பது பொதுவாக தோண்டி எடுக்கப்படும் மூலப்பொருட்கள். என்ன பண்ணுறாங்களா, பூமியிலேருந்து தோண்டி எடுக்கக்கூடிய மூலப்பொருட்களாக இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்கம், எண்ணெய், ரப்பர், இரும்பு மற்றும் தாது. ஓகே, இதெல்லாம் ஓகே. ரப்பர் வந்து தோண்டி எடுக்கிறாங்களா? ரப்பருங்கிறது மரத்தில் இருக்கக்கூடிய பால். ஓகே, கேரளா சைடெலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும் ரப்பர் மரம்னு சொல்லுவாங்க. அதோடைய பாலில் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க. ஆனால் அதில் கொடுத்துக்கிறாங்க. ஓகே, ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மென் பண்டகச் சந்தை, சாஃப்ட் கமாடிட்டிஸ் மார்க்கெட் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள்.
மென் பண்டக என்பது பொதுவாக விவசாயம் சார்ந்த முதல்நிலை பொருட்களாகும். உதாரணமாக கோதுமை, பருத்தி, சர்க்கரை மற்றும் குழம்பி. குழம்பின்னு அர்த்தம்னா காப்பின்னு அர்த்தம். ஓகே, இதெல்லாம் இது கீழே வருது? மென் பண்டக சந்தை கீழே வருது. மென் பண்டக சந்தைனா விவசாயம் சார்ந்த பொருட்களாக இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னது? கோதுமை, பருத்தி, சர்க்கரை மற்றும் குழம்பி. ஓகே, குழம்பின்னு என்னது? காஃபின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வருவிக்கப்பட்ட சந்தை, டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட். இன்சைடு டூ மார்க்கில் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, அது என்ன வருவிக்கப்பட்ட சந்தைன்னு என்ன அர்த்தம்னா, நிதி இடர்பாடுகள் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நம்மளுடைய மூலதன சந்தையில் நிதி இடர்பாடுகளுக்கு இடர்பாடுகள் வந்து கட்டுப்படுத்துவதற்கும் அதுக்கு உதவி செய்யறதுக்கு என்ன பண்ணுறாங்க, உதவிகரமாக இருக்கக்கூடியது தான் என்னது? இந்த தருவிக்கப்பட்ட அல்லது வருவிக்கப்பட்ட சந்தை. ஓகே, இங்கிலீஷில் டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்படின்னு என்ன சொல்லி நிதி நிறுவனங்களை கட்டுப்படுத்த உதவி செய்யும் பின் கொடுப்பு ஒப்பந்தம் மற்றும் விருப்ப பேரம் போன்ற நிதி கருவிகளை வர்த்தகம் செய்வதில் வருவிக்கப்பட்ட சந்தை உதவி புரிகிறது. பங்குகள், பிணையங்கள், பட் பண்டகம், நாணயங்கள் அல்லது அடமானங்கள் போன்ற பல்வேறு சொத்துக்களின் மதிப்பில் அடிப்படையில் கருவிகள் மதிப்பை உருவாக்கப்படுகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வருவிக்கப்பட்ட சந்தை அப்படிங்கிற என்ன பண்ணுறாங்க, பின் கொடுப்பு. அப்படின்னு என்ன பின் கொடுப்பு? ஒரு நிதி நீர் இடர்பாடு ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த நிதி ஏற்பாடுலேருந்து நம்ம ஏற்படுற வரைக்கும் கட்டுப்படுத்துறது, அதுக்கு உதவி செய்கிறது. ஓகேங்களா? அதுக்காக என்ன பண்ணுறாங்க, நிதி உதவி கொடுத்துட்டு, ஓகேங்களா, நிதி உதவி பண்ணுறது மூலமாக இந்த சந்தை என்ன பண்ணுறாங்க, உதவிகரமாக இருக்குது. ஓகே, அடுத்து பல்வேறு சொத்துக்களின் மதிப்பின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா கருவிகளை வந்து மதிப்பீடு செய்யப்படுறாங்க. ஓகே, ஒரு சொத்து இருக்குன்னா சொத்தோடைய மதிப்பு எவ்வளோ இருக்கும், சந்தை மதிப்பு, அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, இந்த சந்தையினுடைய வருவிக்கப்பட்ட சந்தையுடைய விலைகளை வந்து தீர்மானம் பண்ணுறாங்க. சரிங்களா? இதோட இந்த லெசன்ஸ் வந்து முடிஞ்சது. இப்போ நம்ம பார்க்க போகிறது one word. Okay, first one word பாருங்கள். மூலதன சந்தை டேஸை வழங்குவதில்லை. எது வழங்குவது இல்லை? ஆனால் குறுகிய கால நிதி, ஆவண கடனுதவி பத்திரங்கள், ஈன சமநிலை நிதி, ஈன நீண்டகால நிதி. இதில் எது வழங்காது? ஆனால் தான் குறுகிய கால நிதியை வந்து வழங்காது. குறுகிய காலம்னு அர்த்தம் பணச்சந்தை தான் குறுகிய காலம். சரிங்களா? நல்லா வச்சுக்கோங்க. மூலதன சந்தை வழங்குவது, மூலதன சந்தை டேஸை வழங்குவதில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கொஸ்டின் நல்லா ரீட் பண்ணணும் உன்னோட பொறுத்தளவில். ஓகே, அதுக்கப்புறம் இதே இந்த இடத்துல மூலதன சந்தை டேஸை வழங்கும் கேட்டான இதுக்கு என்ன ஆன்சராக இருக்கும்? ஈனா தான் ஆன்சராக இருக்கும். ஈனா நீண்ட கால சந்தைங்கிறது. ஓகே, ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதுங்களா? அடுத்து இரண்டாவது, என்எஸ்சியின் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. என்எஸ்சிங்கிற எப்போ தோற்றுவிக்கிறாங்க? என்எஸ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஆவணா தான் வந்து ஆன்சர். ஓகே, மூணாவதுக்கு முதல்நிலை சந்தை என்பது பத்திரங்கள் அல்லது பிணையங்களை டேஸ் முறை வியாபாரம் பண்ண. முதல்நிலை சந்தை என்ன பண்ணுவாங்க? ஒரே ஒரு முறை தான் விற்பனை பண்ணுவாங்க. ஓகே, பல முறை வித்தான பேர் என்னது? இரண்டாம் நிலை சந்தை.
முதல் முதல்ல விற்றாங்கன்னா அது பேர் என்னது? முதல்நிலை சந்தை. ஓகே, பலமுறை விற்றாங்கன்னா பேர் என்னது? இரண்டாம் நிலை சந்தை. ஓகே, நான்காவது, மூலதன சந்தையின் பங்கேற்பாளர் டேஸ் ஆவார். நம்ம உங்கள் கூட மார்க் பண்ண சொன்ன ஞாபகம் இருக்குதுங்களா? ஓகே, யார் யார் வருவாங்க? தனிநபர் வருவாங்க, நிறு தனிநபர் வருவாங்க, நிறுவனம் வருவாங்க, நிதி நிறுவனம் வருவாங்க. ஓகே, இதுக்கப்புறம் ஆன்சர் என்னது? ஏனா தான் ஆன்சரு. ஓகேங்களா? ஓகே, இதோட இந்த லெசன்ஸ் வந்து முடிஞ்சது. ஓகேங்களா? Thank you for வாட்சிங். See you back.